சீமான் மாதிரி ஆளுங்களை தூக்கி ஒரு வாரம் உள்ளே போட்டால் அரசியல் வேண்டாம் என ஓடிவிடுவார்கள். தாம்பரத்தில் அமைச்சர் அன்பரசன் பேச்சு. தாம்பரத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் 72வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு மகளிரணி சார்பில் மேயர் வசந்தகுமாரி அவர்களின் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழிலாளர்கள் நலத்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் கலந்து கொண்டு மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதன் பிறகு பேசிய அமைச்சர் அன்பரசன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியை கடுமையான விமர்சனம் செய்தார். கூவத்தூரில் ஓபிஎஸ்ஐ விலக்கிவிட்டு எடப்பாடி பழனிசாமி எடுத்து வந்தார்கள் என்றும், சசிகலா காலில் விழுந்ததை டிவியில் பார்த்திருப்பீர்கள், இவர் முகம் அப்போதுதான் எல்லாருக்கும் தெரிய வந்ததாகவும் விமர்சனம் செய்ததோடு, 5 வருடத்திற்கு முன்பு எல்லா தலைவரும் திடீரென வந்தவர்கள் என்றும், நம்முடைய முதல்வர் ஒரு வருடம் மிசாவில் இருந்தார் என குறிப்பிட்டு காட்டினார். மேலும் சீமான் மாதிரி ஆளுங்களை தூக்கி ஒரு வாரம் உள்ள போட்டா ஒரு வாரத்தில் அரசியல் வேண்டாம் என ஓடிவிடுவார் என்றும், இவர்கள் எல்லாம் தேர்தல் நேரத்தில் வருவார்கள் என்றும், சில நபர்கள் கட்சியை ஆரம்பித்திருக்கிறார்கள், நம்ம வீட்டில் கூட சில ரசிகர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு சோறு போடாதீர்கள், ரசிகனா இருக்கட்டும் என ஆலோசனை வழங்கினார்.
திடீர்னு வந்துருவாங்க, உங்களுக்கு தெரியும். நம்ம தலைவர் தான் உழைப்பால், தியாகத்தால், திறமையால் தானாக உருவெடுத்திருக்கிற ஒரே தலைவர் நம்ம தலைவரை தவிர நீங்க யாருமே அடையாளம் காட்ட முடியாது. நம்மால் தானே எல்லாம் வந்து இருக்கிறீங்க, எல்லாம் நம்மால் தானே. அரசியல் துறை பேசி தானே ஆகணும். இவ்வளவு பெரிய செலவு பண்ணிட்டு அரசியல் பேசி போனா தப்பாயிடும்ல. இப்ப கூவத்தூர்ல முதலமைச்சர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை விலக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி எடுத்துட்டு வந்தாங்க. அவங்க சசிகலா காலில் விழுந்து போன்றா நீங்க டிவியில தான் பார்த்துருப்பீங்க, பாத்தீங்களா இல்லையா? அப்புறம் அடடே இவர் தாண்டா பழனிசாமின்னு அப்புறம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்ன அவர் மூஞ்சி இல்ல அவர் பேரு இது மாதிரி ஒரு ஆள் நாட்டுல இருக்கான்னு யாருக்கா தெரியுமா? இவ்வளவுதான் கேட்கறேன், இன்னும் சவுண்டா சொல்லுங்க. தெரியாது இல்லையா? இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னதான் அவங்க தலைவர் வந்தாங்க. அது மாதிரி நீங்க எல்லா தலைவரும் பாருங்க, திடீர் திடீர்னு வந்த தலைவருங்க. நம்ம தலைவர் அப்படி இல்லை, ஒரு வருஷம் மிசால இருந்தார். சீவ மாதிரி ஆள்லாத்துக்கு ஒரு வாரம் உள்ள போட்ட ஆள் அப்பா நம்மளுக்கு மானே வாழ்ந்த அரசு ஓடிடுவான். நீ விமர்சனம் பண்றான். இன்னைக்கு இந்திய அதாவது எல்லா நாட்டுல எந்த கட்சி தலைவரும் அவன் தான் பேசுவான். அவர் வண்டி தான் யோகிய மாதிரி, மற்றவெல்லாம் அயோக்கிய மாதிரி. அவன் என்ன பேசுறது? ஒரு 20 டிவி நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த டிவிக்காரங்க பண்றது தப்புதான். அவன் வந்தானா ஒரு பெரிய மனுஷன் மாதிரி மொத்த டிவியை முன்ன நிறுத்தி அவனை நீ பெரிய ஆள் ஆக்கிக்கிறீங்க. அதனால இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் வருவான், ரொம்ப வேகமா பேசுவான், அதுக்கப்புறம் ஆள் இல்லாத போயிடுவான். ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன் கேட்டுங்க, அரசு இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் மக்களோடு மக்களாக இருந்து மக்கள் பணி செய்கிற ஒரே இயக்கத்தோடு இருந்தது இந்த இயக்கம் திமுக மட்டும்தான். ஞாபகம் வச்சுங்க, நாங்க தான் உங்க கூட இருப்போம். ஒரே கம்பீரமாக வழிநடத்தக்கூடிய ஆற்றல் பெற்ற தலைவர் தான் நம்முடைய முதல்வர் அவர்கள். அவர் ஆட்சி, அதாவது கட்சி பொறுப்பேற்றதிலிருந்து நாடாளுமன்ற தேர்தல் 2 முறை நடந்தது. முதல் முறை தலைவருக்கு உடம்பு சரியில்லை, சுற்றுப்பயணம் செய்தாரு. 39 இடங்கள்ல நம்ம ஜெயிச்சோம், 40ல பாண்டிச்சேரியோடு சேர்த்து. இப்ப 21 நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. நியாயம் போட்ட மாதிரி 40 40 சீட்டை இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலுமே ஜெயிக்கல. தமிழ்நாட்டுல மற்ற தலைவர்கள்லாம் பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு 40 இடங்களையும் கைப்பற்றிய தலைவர் நம்ம தலைவர் இல்லையா? சட்டமன்ற தேர்தல் நடந்தது, எல்லா பெருமையான இடங்களை பிடித்து ஆட்சி பிடிச்சிருக்கிறோம். உள்ளாட்சி மன்ற தேர்தல் 2 கட்டமா நடத்துறாங்க. 90% இடத்தை பிடித்து கீழே இருக்கிற ஊராட்சி மன்றத்திலிருந்து மேல இருக்கிற மாநகராட்சி வரை தம்பி நம்ம மேயர் மாதிரி ராஜா சொன்னார்ல, 50% இல்ல, கிட்டத்தட்ட 60% பெண்கள் இருந்தாங்க சொன்னா, உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடத்தி 90% இடங்களை கைப்பற்றி வெற்றி வாகையை சூடி தந்தவர் நம்முடைய தலைவர். அது மட்டும் இல்ல, 6 இடைத்தேர்தல் நடந்தது. மொத்த இடைத்தேர்தல் திமுக தான் ஜெயித்தது. ஆக இவர் பொறுப்பேற்று இதுவரை கட்சி தலைவராக பொறுப்பேற்று அனைத்து தேர்தலிலும் திமுகவை வெற்றி பெற செய்த தலைவர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நீங்க மறந்துவிடாது. தமிழ்நாடு முழுவதும் பாதி இடங்கள்ல கலைஞர் கொடியேற்றிருந்தாருன்னா மீதி பாதி இடங்கள்ல கொடியேற்றியவர் நம்முடைய தலைவர் அவர்கள். ஞாபகம் வச்சுங்க, சாதாரண ஆள் இல்ல. கலைஞரே சொல்லிருக்க, உழைப்பு உழைப்பு உழைப்பு, அவன் தான் ஸ்டாலின் என்று தலைவரே சொன்னார். எனவே இந்த காயில வாங்கி இந்த காயில விட்டு போயிடாதீங்க. மனசுல நிறைய மனசுல நல்ல இருக்கணும். இப்ப கட்சிலாம் செலவெல்லாம் ஆரம்பிச்சிருக்கலாம். நம்ம வீட்டுல கூட 2 பேர் ஒருத்தன் ரசிகரா இருப்பான், சோறு போடாத. திமுக ரசிகரா இரு, ஆனா கட்சியில இருக்கணும்னு சொல்லு. எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, இப்ப 2026 தேர்தல் வந்து போகுது. தலைவர் 200 தொகுதியில ஜெயிக்கணும்னு நமக்கெல்லாம் உத்தரவிட்டிருக்கிறார். ஜெயிக்க போறோம். நேற்று கூட செங்கற்பட்டுல முந்தானத்து ஒரு நிகழ்ச்சி நடந்தது. பொதுமக்கள் மத்தியில் எவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு எங்களுக்கு முந்தானத்து தான் தெரியுது.
மொத்த பேரும் வந்துட்டாங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம். தலைவர் போகவே முடியல. திருக்கழுக்குன்றத்துல பாத்தீங்கன்னா ஒரு 70,000 பேரு, செங்கல்பட்டுல பாத்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் பேரு. அங்க ஒரு 4 கிலோமீட்டர் நடக்கிறாரு, இங்க ஒரு 4 கிலோமீட்டர் நடக்கிறாரு. அது இல்லாம நலத்திட்ட உதவியில ஒரு 70,000 80,000 பேர் உட்காந்துக்கிறாங்க. ஆக மக்கள் மத்தியில நம்முடைய ஒப்பற்ற தலைவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. அது காரணம் அவர் செய்யற திட்டங்கள் தான். அதனால 2026ல மீண்டும் திமுக ஆட்சி வரணும், நான் அமைச்சரா வரணும், ராஜா எம்எல்ஏ வரணும்னு கிடையாது. இந்த ஆட்சி வந்தாதான் ஏழை மக்கள் வாழ முடியும். கீழ்மட்டத்தில் இருக்கிற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும்னு சொன்னா திமுக ஆட்சி வரணும். அதுதான் நாங்க பேசிட்டு இருக்கோம். அதுல வருகை தந்திருக்கிற அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, ஆட்சி பொறுப்பு இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும்.